Denmarkshan இவர் ஒரு பிறவி பாடகர். இவர் இலங்கை யாழ்ப்பாணத்திலுள்ள கோப்பாய் என்னும் ஊரை பூர்வீகமாக கொண்டவர். மருத்துவர் சுப்பிரமணியம் வள்ளியம்மை தம்பதிக்கு யாழ் காரை நகரில் இரண்டு ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ரெண்டு அன்று மகனாக பிறந்தார்.
இன்று இந்த இடத்தை பார்க்கும்போது எனக்கு மிகவும் கவலையாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு எனது குடும்பத்துடன், எனது பிள்ளைகள், மனைவி, குடும்பத்துடன் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். வரும்பொழுது இங்கே இரண்டு இரண்டு கேட் இருந்தது. அந்த கேட்டுகள் இல்லை. நான் பிறந்த வீடு நீங்கள் பார்க்கலாம், அங்கே இருந்தது. அந்த வீடும் இப்போது தற்சமயம் இல்லை. நான் பிறந்த வீடு இப்பொழுது இந்த நிலையில் இருக்கின்றது. ஒரு விதத்தில் எனக்கு ஒரு சந்தோஷம் என்னென்றால், எண்பது வருடங்களாகியும் நான் இந்த வீட்டில் மீண்டும் வந்து இருக்கின்றேன் என்று நான் மிகவும் சந்தோஷப்படுகின்றேன். காலத்தின் கோலம் இப்படியாக இருக்கிறது. இந்த நாட்சதுர வீடு, நாட்சதுர வீட்டின் ஒரு அடையாளத்தை இங்கே நீங்கள் பார்க்கின்றீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு எனது தந்தையார் தனது மருத்துவ பணியில் இருந்து ஓய்வு பெற்றார். அவர் ஓய்வு பெற்று நேரே பூநகரியிலிருந்து இந்த வீட்டுக்குத்தான் வந்து சென்றார். இந்த வீட்டில் மூன்று அறைகள் இருந்தன. அந்த மூன்று அறைகளும் இப்பொழுது மூன்று கடைகளாக மாறிவிட்டன. இந்த மூன்று அறைகள் கொண்ட வீட்டில் இருந்து நாங்கள் ஒரு சில மாதங்கள் தான் இந்த வீட்டில் இருந்தோம். இந்த வீட்டிலிருந்து நாங்கள் இங்கே இருந்த ஒரு பெரிய எட்டறை கொண்ட நாட்சதுர வீட்டுக்கு மாறினோம். இங்கேதான் நான் சிறு வயது நண்பர்களுடன் விளையாடின இடம். நான் நாவலடி வீட்டிலிருந்து இப்பொழுது புதுவளவு என்று சொல்வோம், அந்த வீட்டுக்கு நான் வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த புதுவளவு வீடுதான் என்னுடைய தந்தையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் இந்த வீட்டை கட்டியவர். சர்வதேச விருதுகள் பெற்ற எனது நெருஞ்சி முள் திரைப்படம் இதே வீட்டில்தான் பல காட்சிகள் எடுக்கப்பட்டன. இறுதி முடிவு காட்சி கூட இதே இடத்தில்தான் இங்கு படமாக்கப்பட்டது. இப்பொழுது நீங்கள் இங்கே பார்க்கும் வீடு, இதை வெள்ளப்பட்டி என்று சொல்லுவோம். அதாவது வெள்ளம் வந்தால் இந்த இடத்துல தண்ணீர் வராது. இந்த வீட்டில்தான் நான் வளர்ந்து படித்து பேராதனை பல்கலைக்கழகம் வரை சென்றது இந்த வீட்டில்தான்.
எனது ஆரம்ப கல்வி பாலர் பாடசாலை ஐந்தாம் வகுப்பு வரை நான் இங்கே தான் படித்தேன். இந்த வேளை நீங்கள் பார்க்கிறீர்கள் மாடி கட்டடங்கள் அந்த காலத்தில் இருக்கவில்லை. எனது சிறிய தந்தையார் சுவாமிநாதன் அவர்களுடைய மண்டபம்தான் அங்கே நீங்கள் காண்பது. இந்த சுவாமிநாதன் மண்டபம் இதுதான் அசல் கட்டடம், அதாவது ஒரிஜினல். முன்பு நான் படிக்கும்போது இருந்த கட்டடத்தில் ஒரு சின்ன பகுதி. நீங்கள் பார்த்த அந்த மாடி கட்டடங்கள் எல்லாம் பின்பு கட்டப்பட்டவை. நாவலர் பாடசாலை கோப்பாய் அங்கே கற்ற பின் நான் கோப்பாய் கிறிஸ்தவ கல்லூரி, அதாவது கிறிஸ்டியன் காலேஜ் கோப்பாய் என்று சொல்வோம், இந்த கல்லூரியில் சில வருடங்கள் கல்வி கற்றேன். நாவலர் பாடசாலையிலிருந்து நேரே நான் அங்கே தெரியும் வகுப்பறைகளுக்குத்தான் வந்து கல்வி கற்றேன். அப்பொழுது பழைய கட்டிடமாக இருந்தது, அந்த அறைகள் இப்பொழுது இல்லை. நீங்கள் பார்ப்பது இப்போது புதுக்க கட்டின அறைகள். எனது தந்தையாரின் இறப்புக்கு பின்பு நான் இங்கே தெல்லிப்பளை யூனியன் கல்லூரிக்கு படிக்க வந்தேன். இங்கே ஒரு வருடம் மட்டும்தான் நான் கல்வியற்றேன். நான் இங்கே ஜிசிஇ ஓ லெவல் இந்த பாடசாலையில் கல்வி கற்றேன். இப்பொழுது நீங்கள் பார்க்கும் இந்த நுழைவாயில் நான் படிக்கும் காலத்தில் இல்லை, அது வேறு ஒரு இடத்தில் இருந்தது. நான் அதையும் இப்போ உங்களுக்கு காண்பிக்கின்றேன். நான் முன்பு கூறியது போல் நான் படிக்கும் காலத்தில் இப்படி தான் நான் சைக்கிளில் இதால் தான் வருவேன். இதுதான் எங்களுடைய பிரதான நுழைவாயில். இங்கே எல்லாம் வகுப்பறைகள் இருந்தன. அந்த வகுப்பறைகள் எல்லாம் இடிந்து விட்டன. நான் படிக்கும் வேளையில், அதாவது அம் ஐம்பதுகளிலே என்னுடைய வகுப்பு அறைகள் இந்த பக்கத்தில் இருந்தன. இப்பொழுது இதை பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளவு வேதனையாக இருக்கின்றது, எல்லாமே இடிந்து போயிருக்கின்றது. நான் சம்பத்தரிசியர் கல்லூரி, அதாவது சென்ட் பேட்ரிக்ஸ் காலேஜில் ஓ லெவல் செய்த பிற்பாடு இங்கே அட்வான்ஸ் லெவல் செய்வதற்காக நான் ஜெஃப்னா சென்ட்ரல் காலேஜுக்கு வந்தேன், அதாவது யாழ் மத்திய கல்லூரி. நான் படிக்கும் காலத்தில் இதுதான் பிரதான நுழைவாயிலாக இருந்தது. எனது வகுப்பறைகள் இதற்கு பின்னால் இருந்தன. இப்பொழுது பிரதான நுழைவாயில், அதாவது மெயின் என்ட்ரன்ஸ் அங்கே மாறிவிட்டது. இந்த புதிய நுழைவாயிலை, அதாவது மெயின் என்ட்ரன்ஸ், எவ்வளவு அழகாக இருக்கிறது என்பதை பாருங்கள். யாழ் மத்திய கல்லூரி, அதாவது ஜெஃப்னா சென்ட்ரல் காலேஜில் ஏ லெவல் படித்து பின்பு அதே ஏ லெவல் சோதனையை ஐகானஸ் யூனிவர்சிட்டி காலேஜ் கொழும்பில் கற்று சித்தி அடைந்து பேராதனைக்கு சென்றேன். இந்த வீட்டிலிருந்து தான் நான் அக்வானஸில் கல்வி கற்றேன்.
சிறுவயதிலிருந்தே இசை, அத்துடன் திரைப்படத்துறை இரண்டிலுமே ஆர்வம் கொண்டிருந்தார். திரைப்படத்துறையில் பணியாற்றுவதற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஏழாம் ஆண்டில் தனது பட்டப்படிப்பை இடைநிறுத்திக் கொண்டு கொழும்பு சென்றார். கொழும்பில் அக்காலத்தில் இருந்த சிலோன் ஸ்டுடியோஸ் நிறுவனத்தில் இரண்டு வருட காலம் திரைப்பட நுட்பங்களை கற்றார்.
இதுதான் இந்த சிலோன் ஸ்டுடியோஸ், சினிமா கலை பயின்ற இடம், பழைய சிலோன் தியேட்டர்ஸ். இப்பொழுது என்னுடைய பெயர் கொண்ட ஒரு தேயிலை கம்பெனி இருக்கிறது.
பின்னர் இம்பீரியல் டாக்கீஸில் சுமார் ஒரு வருடம் பணியாற்றினார். சிங்கள உலகில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஓராம் ஆண்டு ஷான்ஸ் இன்டர்நேஷனல் என்ற நிறுவனத்தை கையில் சொற்ப பணத்துடன் மனம் நிறைந்த நம்பிக்கையுடன் ஆரம்பித்தார். இந்த நிறுவனத்தின் முதல் வெளியீடாக இவரது இசையமைப்பில் சிங்கள மொழியில் நான்கு பாடல்கள் கொண்ட ஒரு இசைத்தட்டு தயாரிக்கப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஓராம் ஆண்டு பிற்பகுதியில் வெளியிடப்பட்டது. இதற்கான பாடல்களை எழுதியவர் கருணாரட்ன அபேசேகர. தமிழ் திரைப்பட உலகில் கவிஞர் கண்ணதாசன் கவியரசராக விளங்கியது போல சிங்கள திரைப்பட உலகில் கருணாரட்ன அபேசேகர கவியரசராக விளங்கினார். பாடல்களை சிங்கள திரையுலகின் பிரபல பாடகரான எச் ஆர் ஜோதிபால பாடியிருந்தார். இந்த பாடல் மூலம் ஜோதிபாலவை பொப்பாடகராக அறிமுகப்படுத்தியுள்ளார். ஆம், ஆரம்பமே ஒரு சாதனைதான். அது முதல் சாதனை. இந்த இசைத்தட்டில் இடம்பெற்ற நீலதாசபுரா என்ற பாடல் மிக பிரபலமடைந்தது. சிங்கள ஆங்கில வானொலிகளிலும் திருமணங்களின் போதும் இந்த பாடல் அடிக்கடி ஒலித்துக் கொண்டிருந்தது. ம் இன்றும் கூட. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் இதே கூட்டணியை வைத்து ஒன்செலி சிலி என்ற சிங்கள மொழி பாடல் இசைத்தட்டை வெளியிட்டார். இதுவும் மிக மிக வெற்றி பாடலாக அமைந்து இன்றும் இலங்கையிலும் உலகெங்கும் சிங்கள மக்கள் வாழும் நாடுகளிலும் ஒவ்வொரு வார இறுதியிலும் பட்டி தொட்டியெங்கும் நடைபெறும் கொண்டாட்டங்களில் இந்த பாடலை பாடி ஆடி மகிழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதே பாடலை தமிழில் குளிரடிக்குது கண்ணை பொன்னம்மா என Denmarkshan பாடியுள்ளார்.
குளிரடிக்குது கண்ணே பொன்னம்மா, கூட வந்தால் கோபம் என்னம்மா, பருவ வயசு உங்கள்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றில் பிரபல பாடகர் மில்டன் மல்லவராச்சியை இவுருதலா பாடல் மூலம் இசை உலகுக்கு அறிமுகப்படுத்தியுள்ளார். இவரை அறிமுகப்படுத்தியமை இவரது இரண்டாவது சாதனை.
இன்றும் இந்த பாடல் உலகெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கில் முதன் முதலாக கலியுக காலே எனும் சிங்கள திரைப்படத்துக்கு இசையமைத்தார். பாடல்களுக்காக பார்க்க வேண்டிய திரைப்படம் என்ற நற்பெயரை இந்த திரைப்படம் பெற்றுக்கொண்டது. இதே படம் கலியுக காலம் என தமிழிலும் மொழிமாற்றம் செய்யப்பட்டு வெளியானது. இலங்கை வானொலி கலைஞர்களான Joachim Fernando, Vijayal Peter, S Ramdas, T Rajagopal, S Selvasekaran, K S Balachandran, Subbulakshmi Kasinathan ஆகியோர் குரல் கொடுத்தனர். இப்படத்தில் இடம்பெற்ற சுஜாதா அத்தநாயக்க பாடிய மனம் எனும் ஓ இன்ப வாழ்க்கையே அமுதன் அண்ணாமலை பாடியது, குலசீலநாதன் பாடிய மேகமே ஆடையாய் ஆகிய பாடல்கள் மிகவும் பிரபல்யமடைந்தன. பாடல்களை ஈழத்து ரத்தினம் எழுதியிருந்தார். Amudhan Annamalai, M A Kulaseelanathan, M P Paramesh ஆகியோரை இப்படத்தின் மூலம் திரைப்பட பின்னணி பாடகர்களாக அறிமுகப்படுத்தியுள்ளார். இது இவரது மூன்றாவது சாதனையாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது நடுப்பகுதியில் கொழும்பு பொரல்லையில் அமைந்துள்ள பிஷப் பேலஸ் ஸ்டுடியோவில் பணிபுரிந்த டொனால்டு அவர்களை ஒலிப்பதிவாளராக அறிமுகப்படுத்தியுள்ளார். இப்பாடல்களுக்கு க்ளோட் பெர்னாண்டோ இசையமைத்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறு இவர் முதன் முதலாக இலங்கையில் ஸ்டீரியோ ஒலிப்பதிவை செய்தவராவார். பாடல் அண்டாண்ட எப்பா பாடியவர் மில்டன் மல்லவராச்சி, இசை அமைத்தவர் ஸ்டான்லி பீரிஸ், ஒலிப்பதிவாளர் மேர்வின் ரொட்ரிகோ. பொரல்ல லிடோ சினிமாவுக்கு அருகே இருந்த மாஸ்டர் ஸ்டுடியோ ஒலிப்பதிவு கூடத்தில் பதிவானது. இது இவரின் நான்காவது சாதனை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளின் பிற்பகுதியில் குறுகிய காலத்தில் ஒரு திரைப்பட தயாரிப்பாளராக வளர்ச்சி பெற்று ஷிரானி என்ற சிங்கள மொழி திரைப்படத்தை தயாரித்துள்ளார். இந்த படத்துக்கு அவரே இசையமைத்தார். நீண்ட வரிசை காரணமாக இத்திரைப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றுக்கு பின்னரே வெளியிடப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஓராம் ஆண்டில் இளைய நிலா என்ற வண்ணப்படத்தை ஈஸ்ட்மன் கலர் இலங்கையில் தயாரித்தார். இந்த படத்தில் காமினி ஃபொன்சேகா, மரிக்கார் ராம்தாஸ், குணபதி கந்தசாமி அதாவது பாபாஜி, ஹெலன் குமாரி இவர்களுடன் இந்திய கலைஞர்கள் மலையூர் மம்பட்டியான் புகழ் தியாகராஜன், மீண்டும் கோகிலா புகழ் தீபா, ஸ்வப்னா இன்னும் பலர் நடித்துள்ளனர்.
இப்படத்திற்காக S P Balasubrahmanyam, S P Sailaja ஆகியோர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து இரண்டில் கொழும்பு வந்து இவரது இசையமைப்பில் பாடியுள்ளனர். இவர்களே இலங்கை வந்து ஒலிப்பதிவு செய்த முதல் இந்திய முன்னணி பாடகர் பாடகியராகும். இது இவரின் ஐந்தாவது சாதனை. ஒலிப்பதிவாளர் மேர்வின் ரொட்ரிகோவால் பொரல்ல லிடோ சினிமாவுக்கு அருகே இருந்த மாஸ்டர் ஸ்டுடியோ ஒலிப்பதிவு கூடத்தில் பதிவானது. பாலசுப்ரமணியம், எஸ் பி சைலஜா இவர்களின் பாடல்கள் ஒலிப்பதிவானது ஒரு சாதனை மட்டுமல்லாது இலங்கை இசை வரலாற்றில் ஒரு சரித்திர நிகழ்வாகவும் அமைகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற கலவரத்தில் இளைய நிலா தொலைந்து போனது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற கலவரத்தில் கொழும்பில் இருந்த இவரது வீட்டு உடைமைகள் சூறையாடப்பட்ட பின் எரிக்கப்பட்டு அழிக்கப்பட்டன. இவர் குடும்பத்துடன் உயிர் தப்பினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாம் ஆண்டு சென்னை வந்து ஏவிஎம் நிறுவனம் மூலமாக வசந்த கீதங்கள் என்ற ஒரு ஒலிப்பேழை வெளியிட்டார். பாடல்களை எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பாடிய பின் அவர் பணம் பெற மறுத்துவிட்டார். பணம் பெறாமலேயே பாடினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து அன்று மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை அவரின் இல்லம் ராமாவரம் சென்று கலந்துரையாடி தனது வசந்த கீதங்கள் ஒலிப்பேழையை நேரில் கையளித்தார். இதன் கடித பிரதியை நீங்கள் பார்க்கலாம். ஏழு இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறில் புலம்பெயர்ந்து டென்மார்க் சென்றார். சென்றவுடனேயே டேனிஷ் அரசு உதவியுடன் தொடரும் துயரங்கள் என்ற இருபது நிமிட குறுந்திரைப்படத்தை இசையமைத்து இயக்கி தயாரித்து வெளியிட்டார். ஈழத்தமிழர்கள் ஏன் புலம் பெயர்கிறார்கள் என்பதை இப்படம் எடுத்துக் கூறியது.
இத்திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு.
பெர்லின் அனைத்துலக திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழு வைல்ஸ்கட் இந்த தலைப்பில் தமிழ் டெனிஷ் மொழிகளில் ஒரு குறும்படம் தயாரித்தார். தமிழ் இளைஞனுக்கும் டெனிஷ் குமரிக்கும் இடையில் ஏற்படும் காதல். தொடர்ந்து முன்னணி பாடகர்களை வைத்து அவரது இசையமைப்பில் பல ஆடியோ குறுந்தகடுகளை ஐரோப்பா, Canada, Malaysia, Singapore, India ஆகிய இடங்களில் வெளியிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது இறுதிப் பகுதிகளில் எழுத்தாளரும் இயக்குனரும் திரைப்பட தயாரிப்பாளருமான கே எஸ் துரையை பாடலாசிரியராகவும் லாவண்யாவை பாடகியாகவும் நான் பாடும் பாடல் எனும் பாடல் மூலம் அறிமுகம் செய்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் முதன் முதலாக தமிழில் ரப் இசைப்பாடலை பாடி வெளியிட்டுள்ளார். பாடல் சுப்பு சுப்பு சுப்பையா, வரிகள் கே எஸ் துரை. இது இவரது ஆறாவது சாதனையாகும்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தில் கவிப்பேரரசு வைரமுத்து இவருக்கு ஏழு பாடல்களை எழுதியுள்ளார். எஸ்பிபி, ஸ்வர்ணலதா, மலேசியா வாசுதேவன், ஜெயச்சந்திரன் ஆகியோர் பாடியுள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டில் கல்யாண கனவுகள் எனும் படத்தை இந்தியாவில் ஏவிஎம் ஸ்டுடியோவில் தயாரித்தார். வினோதினி, குமரிமுத்து, ஸ்ரீதர் ஆகியோர் நடித்திருந்தனர். துரதிர்ஷ்டவசமாக இதன் பிரதிகள் தவறிவிட்டன. இவர் டென்மார்க்கிலும் மேலும் பல குறும்படங்களை தயாரித்துள்ளார். இரண்டாயிரத்து இரண்டு மாலதி கலைக்கூட நிர்வாகத்தின் அனுசரணையுடன் டென்மார்க்கில் தான் வசிக்கும் நகரம் ஹால்ஸ்டப்ரோவில் பிள்ளைகள் தமிழ் மொழி கற்க தமிழ் பாடசாலை ஒன்றை ஆரம்பித்து வைத்தார். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு சுகேந்திரா மற்றும் டென்மார்க் கலைஞர்களுடன் டென்மார்க்கில் முதன் முதலாக தொண்டன் என்ற முழு நீள திரைப்படத்தை நையாண்டி மேளம் புகழ் தயா, குணா, சுதா ஆகியோர் நடிப்பில் தயாரித்து பதினேழு நான்கு இரண்டாயிரத்து நான்கு அன்று வெளியிட்டார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு பொன்னண்ணா, ராஜகோபால், வள்ளுவன், அன்பு, ஷாமினி மற்றும் டென்மார்க் கலைஞர்களுடன் மன்னிப்பாயா என்ற படத்தை பாரிஸ் கலைஞர்களாகிய பிரியாலயம் துரைஸ், லண்டன் அங்கிள் கிரி, நாதன், லுமினா மற்றும் பலரின் நடிப்பில் இசையமைத்து இயக்கி தயாரித்துள்ளார். பதினேழு நான்கு இரண்டாயிரத்து பத்து அன்று ஸ்கேலா சினிமா ஹொல்ஸ்டப்ரோ டென்மார்க்கில் வெளியிட்டார். இரண்டாயிரத்து பதிமூன்றில் சென்னை வந்து இரு கில்லாடிகள் என்ற முழுநீள திரைப்படத்தை இசையமைத்து இயக்கி தயாரித்து வெளியிட்டார். வெண்ணிறாடை மூர்த்தி, ஃபயஸ் உட்பட பிரபல நடிகர்களும் புதுமுகங்களும் இப்படத்தில் நடித்துள்ளனர். இந்திய ஊடகங்கள் இவரை ஈழத்து ராஜேந்திரன் என்று வர்ணித்தார்கள். ஏனெனில் இவர் கதை, வசனம், திரைக்கதை, தயாரிப்பு, விநியோகம், இயக்கி பாடி அஷ்ட அவதாரங்கள் எடுத்தமையால். இதுவும் ஒரு சாதனை. இது இவரது ஏழாவது சாதனை. இரண்டாயிரத்து பதினாறு அகத்தி திரைப்படத்தை எழுதி இசையமைத்து ஆக்கி தயாரித்து முப்பது நான்கு இரண்டாயிரத்து பதினாறு அன்று கேலா சினிமா ஹொல்ஸ்டப்ரோ டென்மார்க்கில் வெளியிட்டார். இதில் பல சிறப்பு அம்சங்கள் உள்ளன. அமெரிக்காவிலிருந்து கனடா வூட்சைட் சினிமா பதினாறு ஏழு இரண்டாயிரத்து பதினாறு ஆஸ்திரேலியா வரை மொனாஷ் யூனிவர்சிட்டி தியேட்டர் பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்து பதினாறு வெளியிடப்பட்ட முதலாவது முழு நீள ஈழத்து திரைப்படம் இதுவே ஆகும். இதுவும் ஈழத்தவர் மத்தியில் ஒரு சாதனையே. இது இவரது எட்டாவது சாதனை.
எப்படி மகள்? அம்மா.
ஏழு நாடுகள் Denmark, Norway, Germany, Swiss, Paris, Vietnam, London ஆகிய நாடுகளில் இருந்து வருகை தந்து படப்பிடிப்புகள் நடைபெற்றன.
அப்பா வாங்கோ. நல்லா இருக்கிறோம் அப்பா. எப்படி இருக்கிறீங்க?
படப்பிடிப்புக்கு பின் போஸ்ட் புரொடக்ஷன் உள்ள வேலைகள் யாவும் தாயகத்தில் நடைபெற்றன. நிலான் இவரை முழு நீள திரைப்பட தொகுப்பாளராக அறிமுகம் செய்தார். யாழ் என்டர்டெயின்மெண்ட்ஸ் ஸ்டூடியோவிலிருந்து வெளிவந்த முதலாவது முழு நீள திரைப்படம் இதுவாகும். அங்கத்தில் என்ற பாடல். இந்த பாடல் எழுதி இசையமைக்கும் முன்பே ஒரு ஊகத்தில் இதன் படப்பிடிப்புகள் யாவும் டென்மார்க்கில் நடைபெற்று பின்பு யாழில் எழுதி இசையமைத்து தொகுக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதினேழு சமூக விழிப்புணர்ச்சியை உணர்த்தும் முற்றுப்புள்ளி, சீண்டாதீர், ஆண்களே, ஊதாரிகள் ஆகிய குறும்படங்களை தயாரித்தமைக்காக செம்புல குரிசில் பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். இரண்டாயிரத்து பத்தொன்பது நெருஞ்சி முள் உண்மைச் சம்பவங்களை மையமாக வைத்து இந்த முழு நீள திரைப்படத்தை தயாரித்து இலங்கையில் ஒரே சமயத்தில் பதினாறு திரை அரங்குகளில் வெளியிட்டார். உள்ளூர் தயாரிப்பான ஒரு தமிழ் திரைப்படம் பதினாறு திரை அரங்குகளில் வெளிவருவது ஒரு சாதனையே. ஆம், இவரது ஒன்பதாவது சாதனை. நெருஞ்சிமுள் திரைப்படத்துக்கு பல்வேறு துறைகளில் பதினொரு சர்வதேச விருதுகள் பன்னிரண்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு அன்று Urvashi International Film Festival and Port Blair Film Festival ஆகியவற்றிலிருந்து பெற்றமையும் ஒரு சாதனையே. இது இவரது ஒன்பதாவது சாதனை. சிறுவயதிலிருந்தே பாடிய இவரை இன்றும் இவரது நண்பர்களும் உறவினர்களும் பாடுமாறு அழைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
கோபம் என்னம்மா?